உன் காலை தீமைக்கு விலக்குவாய், பயப்படாதே. நீதிமொழிகள் நான்கு இருபத்தி ஏழு. வலதுபுறமாவது இடதுபுறமாவது சாயாதே, உன் காலை தீமைக்கு விலக்குவாயாக. இந்த உலகத்தில் நன்மையும் உள்ளது, தீமையும் உள்ளது. ஆதாமும் ஏவாளும் நன்மை தீமை அறியத்தக்க கனியை மட்டும் சாப்பிடாதிருந்தால் தீமையே வெளிப்பட்டிருக்காது. தீமைக்கு காரணமாக அமைந்தது பாவம்தான். பாவம் எவ்வளவு வேகமாக பரவுகிறதோ அவ்வளவு வேகமாக தீமையும் இந்த பூமியிலே பரவுகிறது. நன்மையையே மூடிவிடும் அளவிற்கு தீமையானது பூமியிலே நிரம்பி காணப்படுகிறது. இதிலிருந்து நாம் தப்பித்து கொள்ள வேண்டுமென்றால் தீமைக்கு விலகி நடக்க வேண்டும். எந்த அளவிற்கு தீமைக்கு விலகி நடக்க வேண்டுமென்றால் வலதுபுறமாவது இடதுபுறமாவது சாயாத அளவிற்கு விலகி நடக்க வேண்டும். வலதுபுறமும் தீமை இருக்கிறது, இடதுபுறமும் தீமை இருக்கிறது. அதுதான் நாம் சொன்னது போல வழியெங்கிலும் தீமை நிரம்பி காணப்படுகிறது. எந்த பக்கமும் சாயாமல் நேராக நடக்க வேண்டும். மரண கிணற்றில் நடப்பது போலத்தான் நடக்க வேண்டியது இருக்கிறது. ஆனாலும் வலதுபுறமாவது இடதுபுறமாவது சாயாமல் காலை தீமைக்கு விலக்கி நடக்க ஒரு அருமையான வழி இருக்கிறது. அந்த வழியில் நடந்தால் நாம் இந்த உலகத்தில் வலதுபுறமாவது இடதுபுறமாவது சாயாமல் நடப்பதற்கு அதிக வாய்ப்புள்ளது. அதுதான் இப்போதைக்கு ஒரே வழி. நானே வழி என்று சொன்ன இயேசுவை பின்பற்றுவதுதான் அந்த வழி. இயேசு எந்த இடத்திலும் நாம் வழிவிலகி செல்வதற்கு இடம் கொடுக்காத அளவிற்கு நமக்கு சுவிசேஷத்தை விட்டு சென்றிருக்கிறார். அவர்தான் பரலோகத்திற்கான வழியாக இருக்கிறார். இந்த வழியில் நடக்கிறவர்கள் இடறி விழுவதில்லை என்று நமக்கு தெரியும். எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள் இவருடைய வழியில் நடக்க ஒப்பு கொடுத்து தங்கள் வாழ்க்கை பாதையையே மாற்றி அமைத்திருக்கிறார்கள். ஒரு அருமையான புது வாழ்வை பெற்றிருக்கிறார்கள். வாழ்வில் தவறான பாதையில் நடந்து பின்னர் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவருடைய வழிக்கு வந்தவர்களால் தான் உணர்ந்து கொள்ள முடியும். மற்றவர்களுக்கு இது இது புது புரியாத புதிராகவே இருக்கும். உங்கள் கால்களை தீமைக்கு விலக்கி நடக்க முடியாதவாறு வலப்புறமாவது இடப்புறமாவது அநேக தீமைகள் உங்களை நெருக்குகின்றனவா? பயப்படாதிருங்கள். நமக்கு முன் நமக்கு வழிகாட்டி சென்ற இயேசுவின் பாதையில் நடப்போம். அப்போது நமக்கு இடறுதல் இல்லை. பயப்படாதிருங்கள். ஆமென்.